ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மஞ்சள் பொதுவாக நம்முடைய சமையல்ல அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த மஞ்சள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. நூறு கிராம் மஞ்சள்ல முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு கலோரிகள் காணப்படுது. இதுல கொலஸ்ட்ரால் கிடையாது. முப்பத்தி எட்டு மில்லிகிராம் சோடியம் காணப்படுது. பொட்டாசியம் இதுல அதிக அளவு உள்ளது. நம்ம தினசரி தேவையில எழுபத்தி ரெண்டு சதவிகிதம் இதுல காணப்படுது. கார்போஹைட்ரேட் அறுபத்தி ஐந்து கிராம் இருக்கு. நார்ச்சத்து இருபத்தி ஒரு கிராம் காணப்படுது. சர்க்கரை சத்து மூன்று புள்ளி ரெண்டு கிராம் இருக்கு. புரோட்டீன் எட்டு கிராம் இருக்கு. விட்டமின் சி நாற்பத்தி மூன்று சதவீதம் இருக்கு. கால்சியம், இரும்பு சத்து, vitamin D, vitamin B six, magnesium இதெல்லாம் இதுல காணப்படுது. இந்த மஞ்சள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா சீன மருத்துவத்துல முக்கிய பங்கு வகிக்குது. அதுபோல ஆயுர்வேத மருத்துவத்திலையும் முக்கிய பங்கு வகிக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, கல்லீரலை பாதுகாக்குது. மஞ்சள்ல காணப்படக்கூடிய முக்கிய வேதிப்பொருள் குர்குமின். இது இதயத்திற்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இதுக்கு முக்கிய காரணம் இதுல இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளும். மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் ரத்தத்தை மெலிதாக்க உதவுது, கொழுப்பை குறைக்க உதவுது, தமனிகள் குறுகுவதை தடுக்க உதவுது. மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி. இதனால செல்களுடைய சேதம் தடுக்கப்படுது, புற்றுநோயின் அபாயம் குறையுது. மஞ்சள் நம்முடைய ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் இருக்கக்கூடிய குர்குமின் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய அழற்சியை தடுக்குது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுல பாரம்பரிய ஆயுர்வேத சிகிச்சைகள்ல மஞ்சள் மிக முக்கியமா பயன்படுத்தப்படுது. மஞ்சள் பித்தப்பை மற்றும் பிற செரிமான நொதிகள்ல பித்த உற்பத்தியை அதிகரிக்கும் திறன் கொண்டிருப்பதால நம்ம செரிமானத்தை மேம்படுத்துது. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதோடு குடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது. மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் மனசோர்வை குறைக்க உதவுது. தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல மஞ்சளை நம்ம தொடர்ச்சியா தேவைக்கு எடுத்து வரும் பொழுது அது மன அழுத்தத்தை குறைப்பதுல முக்கிய பங்கு வகிப்பது தெரிய வந்திருக்கு. மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் இரத்த சர்க்கரை அளவை சீரா வைத்திருக்க உதவுது. மஞ்சள் வைரஸை எதிர்த்து போராட உதவுது. மூட்டு வலி மற்றும் மூட்டு இணைப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கும் திறன் மஞ்சளுக்கு இருக்கிறது. மஞ்சள் நம்ம நினைவாற்றலை மேம்படுத்துது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய மஞ்சளை தேவைக்கு நம்ம சமையல்ல சேர்த்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுவோம்.